இது ஆக்சுவலாவே வந்து பிஜேபி வெற்றி அப்படின்னு நினைக்கிறத விட காங்கிரஸுக்கு ஒரு பரிதாபப்பட வேண்டிய ஒரு இடத்துல போய் அடடா இப்படியா நடந்துருச்சு அப்படிங்கிறது. இது இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி செய்யக்கூடிய தப்பு வெறும் ஃபேமிலி பாலிடிக்ஸ், டைனஸ்டி பாலிடிக்ஸ் மட்டும் தானா? அப்படியே கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டில் யோசிச்சா இங்கேயும் டைனஸ்டி பாலிடிக்ஸ்க்கு அந்த சேலஞ்ச் இருக்குதா?
இங்க டைனாஸ்டிக் பாலிடிக்ஸுங்கிறது வந்து வெறுமனை ஃபிசில் அவுட் ஆகி வெறும் டைனாஸ்டிக் ஹேர் மட்டும் அங்க வாரிசு மட்டும் அங்க டாப்ல இருக்கிறாரு. மற்றபடி பார்ட்டியோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப ஃபிசில் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா தான் அந்த ஸ்டாக்னேஷன் வந்து பெரிய அளவில் எலெக்ஷன்ல ரிசல்ட்ல தெரியும். ஆனா தமிழ்நாட்டில் என்னன்னா டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்னு நம்ம டிஎம்கேயை சொல்லும் போது கூட பார்ட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபங்க்ஷன் ஆகுது. கீழே வர அவங்க ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஸ்ட்ரக்சரலா கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கர்.
ஐடியாலஜில இருந்து அவங்க வந்து ரொம்ப தள்ளி போகாம அந்த இதை அப்படியே அலைவா வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று, டிஎம்கே எதிர்த்து நிற்கக்கூடிய இதுவரை இருந்த ஏடிஎம்கே அப்படிங்கிறது இதனுடைய இன்னொரு கரமாகத்தான் அதை பார்க்கலாம். ரெண்டுமே
There is no huge difference ideologically between ADMK and DMK.
ideologically பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. அப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளா நான் இல்லைன்னா நீ அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இங்க இருந்துகிட்டே இருந்தது. மக்களுக்கு வேற ஆப்ஷனும் இல்லாம இருந்தது தமிழ்நாட்டுல. இப்போதான் வேற வேற ஆப்ஷன்ஸ் உருவாகி அது வளர்றதுக்கு கஷ்டப்படும் தான். ஏன்னா ரூலிங் பார்ட்டியும் சரி அப்போசிங் பார்ட்டியும் சரி ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரக்சரலி ஸ்ட்ராங்கா இருக்கிற ரெண்டு பார்ட்டிக்கு நடுவில் புதுசா ஒன்று ஆல்டர்னேட் கிளம்பி வரணும்னா it takes years, it takes lots of lots of efforts. இது எல்லாமே போட்டுக்கிட்டே இருந்தாலும் இங்க ரூலிங் பார்ட்டியாக இருக்கிற டிஎம்கே பண்ணுகிற அரசியல் என்பது மிகப்பெரியது. இன்னும் அவங்க அரசியல் செய்யறதுல ரொம்ப ஸ்மார்ட்டா தான் இருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். அவர்கள் சின்ன விஷயத்துல ஒரு குண்டூசில இருந்து ஏரோப்ளேன் வர அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அதாவது குண்டூசி ஏரோப்ளேன் வந்து ஒரு மெட்டஃபர் தான். இங்க நடக்கிற சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வர தமிழ்நாடை தங்களுடைய கண்ட்ரோல்ல பெரிய ஸ்ட்ராங் ஹோல்ல அயன் கிளாட் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்கிறதான். அது கீழே ரூட் லெவல்ல இருந்து அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரக்சர், பார்ட்டியோட ஸ்ட்ரக்சர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு உணர்த்துகிறது. எந்த இதுவும் அவங்க பார்வைக்கு மீறி ஒண்ணு நடக்கவே செய்யாதுங்கிறதான். இது எந்த அளவுக்கு கண்ட்ரோல், ஆட்சி மாத்திரம் அவங்க கிட்ட இருக்குதுங்கிறதுனால அது நடக்குதுன்னு இல்லை, வேற ஆல்டர்னேட்டே கிடையாது. ஒண்ணு ஏடிஎம்கே இல்ல டிஎம்கே. அப்ப எங்க எது நடந்தாலும் இந்த ரெண்டு பார்ட்டிக்கும் தெரிஞ்சிடும், ரெண்டு பார்ட்டியும் ஒரே பார்ட்டி தாங்கிற மாதிரி தான், ஒரு டிராவிடியன் பார்ட்டிஸ் தான் ரெண்டுமே. அப்ப இந்த ஐடியாலஜில இருந்து விலகுவதற்கான வாய்ப்பே இல்லை. மக்கள் இந்த கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாங்க. டிஎம்கே இன்னும் அரசியலை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது.